நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வெங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய நமது குரோதி வருஷம் ஆனி மாதம் எப்படி இருக்கும்? பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கடமை உணர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே நண்பர்களே, இந்த ஆனி மாதம் நவமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கிறது. நமக்கு கடகத்திற்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும், எட்டில் சனியும், ஒன்பதில் ராகுவும், பத்தில் செவ்வாயும், பதினொன்றில் ரிஷபத்தில் குருவும், பன்னிரெண்டில் சூரியன் புதன் சுக்கிரனும் இருந்து இந்த மாதத்தில் நம்மை வழிநடத்துகிறார்கள். ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன சார்? பத்தாம் வீடு செவ்வாய். செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். அதனால அது மட்டும் இல்லாமல் சூரியன் புதன் சுக்கிரன் மூன்றுமே செவ்வாயினுடைய காலில் இருக்கிறார்கள். அதாவது மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால். அதனால நமக்கு இந்த பிசினஸ் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிக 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 மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நம்முடைய ராசி அதிபதியான சந்திரன் மூன்றாம் இடத்தில் கேதுவோடு ஞானமோட்சக்காரனோடு அமைந்திருக்கிறார். இருந்தாலுமே மூன்றாம் இடத்தில் இருந்தாலுமே குருவினுடைய பார்வைப்படுவதால் செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் மங்களகாரனான செவ்வாய் நம்முடைய சொந்த வீட்டில் பத்தாம் வீட்டில் இருப்பதால் இந்த ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு அது அது மட்டுமல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், பூமியை வாங்கி விற்பவர்களுக்கு, பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அனைவர்களுக்கும் ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக மிக மேன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஒன்பதாம் இடத்தில் ராகு, அந்த ராகுவினுடைய குரு நமக்கு லாபஸ்தானத்தில் பதினொன்றில் இருப்பதால், அந்த வீட்டுக்கு அதிபதியான குரு பதினொன்றில் இருப்பதால், அது மட்டுமல்லாமல் ராகுவின் பார்வை படுவதாலும் சனியனுடைய பார்வை நம்முடைய பத்தாம் வீட்டிற்கு இருப்பதாலும் நிழல் சம்பந்தப்பட்ட, அதாவது திரை இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேன்மை தரக்கூடும். சார் எப்படி சார் மேன்மை வரும், நான் கேட்டுட்டே தான் இருக்கேன் அப்படின்னா, நாம் நாலு பேரை சந்திக்கச்சே யாராவது நம்முடைய நண்பர் அல்லது ஒரு ஆறு மாதம் ஒரு வருடத்துக்கு முன்னாடி நமக்கு ஒருத்தரை போய் பார்த்துருப்போம், அவர் மூலியமாக நமக்கு முகம் தெரியாத ஒரு பர்சன் மூலியமாகவும் அல்லது ரொம்ப நாள் முன்னாடி பழகிய ஒரு பர்சனுடைய மூலியமாகவும் நண்பர் மூலியமாகவும் நமக்கு ஒரு நல்ல செய்தி வரக்கூடியதாக, காத்தில் வரக்கூடியதாக இந்த மாதம் மிக மிக ஏற்றமுள்ள மாதமாக அமைந்திருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாமல் சின்ன சின்ன உபாதைகள் நமக்கு, அதாவது வயிற்ற வலி, அடி வயிற்று வலி ஏற்படுவது, அந்த மாதிரி சின்ன உபாதைகள், மூச்சு இறைப்பது, தலைவலி வருவது, வாயுவினால் வாயு சம்பந்த கோளாறு இருப்ப அதிகமாக இருப்பது, அதனால் ஏற்படக்கூடிய செலவுகள் வருவது என்பது தவிர்க்க முடியாதது. அதனால் அதற்காக கொஞ்சம் பைசா எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டுமல்லாமல் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். அதுவே ஹோல்சேல் பிஸ்னஸ், ஒரு பல்கை வாங்கி விற்கிற இடத்துல ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் லாபம் குறையறதுக்கு சான்ஸ் இருக்குது. குறைஞ்சாலும் பரவாயில்ல, நமக்கு டேர்ன் ஓவர் தான் முக்கியம் அப்படின்னு அந்த டேர்ன் ஓவரை மனதில் கொண்டு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் குறைந்தாலும் நாம் செயல்பட்டோமையானால், சிந்தித்து இடத்திற்கு ஏற்றபடி சிந்தித்து செயல்பட்டோமையானால் இந்த வருடம் இந்த மாதம் நமக்கு ஆனி மாதம் மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக பிசினஸ்காரர்களாகிய நமக்கு அமைந்திருக்கக்கூடும். அது மட்டுமல்லாமல் இந்த பிரிண்டிங் டெக்னாலஜி, அந்த ஐடி இந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் சிறு சிறு இழப்புகள் ஏற்படக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது என்பது மிகவும் மேன்மையை தரும் அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும். அது மட்டுமல்லாமல் மெயினாக ஒரு விஷயம் அப்படின்னா, நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாவற்றிலுமே ஒன்று கூட பாக்கி இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்முடைய குலதெய்வத்தை முன்னிட்டு அல்லது இஷ்ட தெய்வத்தை முன்னிட்டு ஒரு புது அர செயலில் ஈடுபடாமல் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது அல்லது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது அதெல்லாம் இல்லாமல் அப்படியே ரொம்ப கட்டாயம் செய்யணும் அப்படின்னா குலதெய்வ இஷ்ட தெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசியுடன் நாம் செய்வது துவக்குவது என்பது மிக மிக மேன்மையை தரும். திங்கட்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி வருதல், சந்திரன் அதாவது ராமச்சந்திரனுக்கு ராமனுக்கு ராமன் சீதை லக்ஷ்மணர் ஆஞ்சநேயர் கூடிய பெருமாளுக்கு விளக்கேற்றி வருதல், கோவிலுக்கு சென்று அவர்களை வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் ஆனி மாதம் நல்ல விஷயங்களை எப்போதும் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே நண்பர்களே நமக்கு எப்படி இருக்கக்கூடிய பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நவமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் சனி திசையில் இந்த மாதம் பிறக்கிறது. அதனால சிம்மராசிக்காரர்களாய நமக்கு இரண்டில் சந்திரன் கேதுவும், ஏழில் சனியும், எட்டில் ராகுவும், ஒன்பதில் செவ்வாயும், பத்தில் குருவும், பதினொன்றில் சூரியன் புதன் சுக்கிரனும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். சார் இதில் என்ன சார் விசேஷம்? ஒவ்வொரு மாதமும் இப்படி தான் போயிட்டு இருக்கு. எஸ், விசேஷம் ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் தான். Small things make big difference அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மை ஊக்குவிக்கும், நம்மை நல்ல பாதைக்கு அழைத்து செல்லும். அதுவும் இந்த மாதம் நமக்கு அந்த சின்ன விஷயங்கள் நிறைய நடக்க போகிறது அப்படிங்கிறது ரொம்ப பெருமிதம் தான் நமக்கு. ஏன்னா நம்முடைய ஏழாம் வீட்டில் சனி இருக்கிறார், நம்முடைய ஏழாம் பார்வையாக நம்முடைய வீட்டை பார்க்கிறார். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மட்டுமல்ல, எட்டில் ராகு, ஒன்பதில் செவ்வாய். செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், அதாவது அங்காரகன் மேஷத்தில் இருப்பது. பத்தாம் இடத்தில் குரு, பதினொன்றில் சூரியன் புதன் சுக்கிரன். புதன் சூரியனோடு சேர்ந்தவர். புதன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பன்னிரெண்டு நாளைக்கு அப்புறமா புதன் இடம்பெறுகிறார் பன்னெண்டாம் வீட்டுக்கு. சுக்கிரன் இருபது நாளைக்கு அப்புறமா இடம்பெறுகிறார். இருந்தாலுமே சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று பேருமே மிருகசீரிஷ நட்சத்திரத்தில், அதாவது மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால், அந்த செவ்வாயினுடைய காலில் நம்முடைய ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். குரு நமக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்து நம்மை வழிநடத்துகிறார். குரு ரோகிணி அஸ்தம் திருவோணம் அந்த காலில் இருக்கார். அது வந்து சந்திரனுடைய கால். அந்த சந்திரன் நமக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இவையெல்லாம் லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதம் ஒரு லாபஸ்தானத்தை நமக்கு எடுத்து தரக்கூடிய மாதமாக ஆனி மாதம் சிம்ம ராசிக்காரர்களாய் நமக்கு அமைந்திருக்கிறது. வெளிநாடு செல்லணும், வெளியூர் செல்லணும் அப்படின்னு அப்ளிகேஷன் போட்டுருங்க. நான் முதல்லயே சொன்னேன், அடிக்கடி சொல்லுவேன், அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். முயற்சி எடுத்தால்தான் நமக்கு அதனுடைய பலன் கிடைக்கும். அப்படி முயற்சி எடுப்பவர்களுக்கு, எடுத்திருந்தவர்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி வரக்கூடியதாக, நம்முடைய ரிலேட்டிவ்ஸ்லேருந்தே யாராவது ஒருத்தர் நமக்கு செய்தி சொல்லக்கூடியதாக கூடியவர்களாக அமைந்திருக்கிறார்கள். நமக்கு பெரியவர்கள் நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள், அது ஆபீஸில் இருக்கலாம், வெளியில் இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், நமக்கு தெரியாதவர்களாக பலர் இருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். யாராவது ஒருவர் மூலியமாக நமக்கு ஏற்றம் தரக்கூடிய செய்தி, மாற்றம் தரக்கூடிய செய்தி, நம்மை வழிநடத்தக்கூடியதாக ஒரு செய்தி நமக்கு வரும். அது வீடு, மனை, வாகனம் வாங்கும் இடத்தில் இருக்கலாம், அதற்கு நல்ல செய்தி வருவதாகவும், அல்லது அது சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. ஏன்னா நான்காம் வீட்டில் உள்ள செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் மேஷத்தில் அமைந்திருக்கிறார். அந்த செவ்வாய் ஏழாம் வீட் ஏழாம் பார்வையாக நம்முடைய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். அது மட்டுமல்ல, இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். அந்த குருவினுடைய பார்வை மேன்மையான பார்வையாக நமக்கு அமைந்திருக்கிறது. பத்தாம் வீட்டை சனியும் பார்க்கிறார். இவைகளெல்லாம் சேர்ந்து நமக்கு லாபஸ்தானத்தில் ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடிய விதமாகவும் அமைந்திருக்கிறது. சில முயற்சிகள், அதாவது திரைத்துறை, இசைத்துறை, நிழல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த மாதம் நம்ம எதிர்பார்த்து போன இடத்துல சில சில ஏமாற்றங்கள் தரக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது. ஏமாற்றங்களும் வரும், நாம் அதையெல்லாம் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அதனால பொறுமையை இழந்துவிட வேண்டாம். இன்னும் அரண் அடுத்த இரண்டு மூன்று மாதங்களில் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அந்த துறை அமைந்திருக்கிறது. அதே மாதிரி ஹோல்சேல் இல்லாமல் ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. யாராவது வீடு மாறணும் அப்படின்னா அது சொந்த வீடு இல்லை, வாடகை வீடாக இருந்தால் கூட தைரியமாக மாறுங்க. மா மாற்றம் ஒன்றே மாறாதது, அது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஆனால் எந்த முடிவை எடுப்பதற்கு முன்பும் நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு நாம் நம்முடைய குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி பிள்ளையாரை முன்மையா முதன்மையாக வைத்து அம்பாளையும் பிள்ளையாரையும் வணங்கி எந்த செயலையும் துவக்குவது என்பது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியது. நன்றி, வணக்கம். என்றென்றும் நல்லதையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கக்கூடியது. நவமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியது. நமக்கு எப்படி இருக்கும்?
கன்னிராசிக்காரர்களாய் நமக்கு சந்திரன் கேது கன்னியில் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் ராகு, எட்டில் செவ்வாய், ஒன்பதில் குரு, பத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார். ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட், பத்தாம் வீட்டில் புதன் இருப்பது நம்முடைய காரகன், அதாவது கன்னி ராசிக்கு அதிபதியானவன் புதனோடு சூரியனோடு சம்பந்தப்பட்ட அந்த புதன் தன்னுடைய வீட்டில் மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எந்த முடிவாக இருந்தாலும் நாம் எல்லாம் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் ஆராய்ந்து ஒரு கையெழுத்து போடணும் அப்படின்னா கூட, அது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸாக இருந்தாலும் அல்லது வீடு வாங்க போகிறோம் அப்படின்னு லோன் கையெழுத்து போடுறதுனாலும் நாம் இரண்டு மூன்று தடவை சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். அந்த முடிவை நாம் எப்பொழுதும் விடக்கூடாது. அந்த முடிவு நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகவும் எதிர்வரக்கூடிய இந்த ஆனி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நம்மை நம்முடைய வீட்டை கன்னி ராசியை பார்க்கிறார். அதனால ஏற்றமும் மாற்றமும் நமக்கு நிறைந்திருக்கிறது. நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை சனி பார்ப்பதனால் சிறிது சில சில சங்கடங்கள் வரக்கூடும். எட்டாம் இடத்தில் செவ்வாயும் அமர்ந்து பூமி, நிலம், வாகனம் இது வாங்குவதற்கு ஒரு தரத்து ரெண்டு தரம் நம்ம சிந்தித்து அதுக்கு முன்னாடி ஒரு, அதாவது ஒரு ஃப்ளாட் இல்லை சார், ஒரு வீடு பார்க்க போகிறோம், வீடு மாற்ற போகிறோம், அது ரெண்ட்டுக்கு தான் போகிறோம்னா கூட அங்கே தண்ணி தேங்குமா, நல்ல தண்ணி வசதி இருக்கா, நல்ல காற்றோட வசதி இருக்கா, இப்படியெல்லாம் பார்த்து ஒரு தரத்து ரெண்டு தரம் கணவனும் மனைவியும் சேர்ந்து முடிவெடுப்பது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இல்லைன்னு நான் சொல்ல, கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய உறவு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடியதாக இருந்தாலும் நம்முடைய புத்தியால் அது உடனே சரி செய்து கொள்ளப்படும். கார்த்தால போச்சே பிரச்சனையாக இருக்கும், ஈவினிங் வரைச்சே அந்த பிரச்சனை தீர்ந்துடும். ஏன்னா நாம கொஞ்சம் புத்தியால் செயல்படுறதுனால அந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த ஆனி மாதம் வருவதும் அது தீர்ந்து போவதும் நமக்கு சகஜமாக அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மீனத்தில் இருக்கிறார். அதை குருவனுடைய வீட்டில் இருக்கிறார். அந்த குரு நமக்கு லாபஸ்தானத்தில் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். அதை ராகு பார்ப்பதனால் திரைத்துறை, இசை, திரை, நிழல் சம்பந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு, சின்ன திரையாக இருந்தாலும் பெரிய திரையாக இருந்தாலும் இசைத்துறையாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு, சார் எவ்வளோ பேர் முயற்சி எடுக்கிறாங்க, எல்லா முயற்சியும் பலன் தருமா அப்படின்னா நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, கன்னிராசிக்காரர்கள் இந்த மாதம் எடுக்கக்கூடிய முயற்சி நமக்கு நிச்சயமாக பலன் தரும். ஆனால் ஒன்று என்ன ஒன்று, அதை முழு மனதோடு எடுக்கணும் சார். ஏன்னா புத்தி சூரியன் கூட இருக்கார், நம்ம புத்திக்காரகன் கேது கூடவே இருக்கார். அந்த புத்திக்கு அதிபதியான புதன், நம்ம வீட்டுக்கு அதிபதியான புதன் பத்தாம் இடத்தில் இருக்கார், சுக்கிரனோட சம்பந்தம். ஆனால் நமக்கு லாபங்கள் வரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. நிறைய லாபம் வரணும், கையில காசு வரணும், ப்ரமோஷன் வரணும், நாம் எதிர்பார்த்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், நான் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும். எஸ்பெஷலி ஆன்மீகவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த ஒரு மாதம் நல்லதொரு மாதம். ஏன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நம்ம வீட்டை பார்க்கிறார். எட்டில் செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியானவன் எட்டாம் வீட்டில் இருப்பது என்பது ஒரு விதத்தில் லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது.
அதனால நமக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட் நம்ம வாழ்க்கையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. எதிர்பார்த்து காத்திருங்கள். அது நல்லதாகவும் இருக்கலாம், சில சமயங்களில் கொஞ்சம் வேண்டாததாகவும் இருக்கலாம். சார் ட்விஸ்ட் அப்படின்னா எதிர்பார்த்து காத்திருக்கணும்னா நம்ம போகச்சே வண்டி எடுக்கச்சவே வண்டி பஞ்சர் ஆகிடும் நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. ஆனால் போகிற இடத்துல வண்டி பஞ்சர் ஆகிடும், என்ன பண்ணுறது? அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி சிறு சிறு சங்கடங்கள், சில உபாதைகள் நமக்கு ஏற்படுறதுக்கு வயிற்று பிரச்சனைகள், வயிற்றுப்போக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள், மன சஞ்சலம் அதிகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இது ரெண்டையும் நம்ம பார்த்துக்கணும். இதனால் ஏற்படக்கூடிய செலவுகளுக்கு நம்முடைய குலதெய்வம் இஷ்டதெய்வம் தான் நமக்கு காப்பாளர்களாக வரக்கூடியவர்கள். புதன்கிழமைகள் ஈவினிங் ஏழு டு எட்டு கோவிலுக்கு சென்று பெருமானை வணங்கி வருதல், வீட்டிலேயே இருந்து நம்ம முருகனையோ அல்லது சிவனையோ வணங்கி வருதல், விளக்கேற்றி இவனை ஏழு எட்டு எட்டு ஆராதித்து வருதல் நமக்கு மேன்மையும் லாபத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.